இதழியல் வரலாற்றில் தனக்கென முத்திரை பதித்து தனக்கென தனியிடத்தை வைத்துள்ள வீரகேசரி இன்று தனது தொன்னூற்று ஐந்தாவது அகவை பூர்த்தியை கொண்டாடுவதை முன்னிட்டு ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்டோர் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். அதன்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில்,
உண்மையான செய்திகளுக்கு பதிலாக அரசு சார்பாகவும் தனிநபர் புகழ் பாடும் வகையிலுமான ஊடகங்கள் பல உருவாகின. இவ்வாறானதொரு பின்னணியில் தொன்னூற்று ஐந்து வருடங்களாக சிறந்த ஊடக பங்களிப்பை ஆற்றி வரும் வீரகேசரி பத்திரிகை தனது சமூக பொறுப்பை சரிவர நிறைவேற்றி வருவதாக நான் கருதுகிறேன் என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் ஊடகத்துறை நெறிமுறைகளை முறையாக பின்பற்றி நாட்டின் நலனுக்கு தனது பொறுப்பை நிறைவேற்றி இலங்கையிலிருந்து வெளிவரும் முன்னோடி தமிழ் பத்திரிகைகளில் ஒன்றான வீரகேசரி பத்திரிகை தனது தொன்னூற்று ஐந்தாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் இந்த தருணத்தில் எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு பல்வேறு தரப்பு மக்களிடையே நம்பிக்கையையும் புரிந்துணர்வையும் ஏற்படுத்தி தேசிய ஒற்றுமையை வளர்ப்பதற்கு ஊடகங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள தவிர்க்க முடியாத சமூக பொறுப்பை நிறைவேற்றுவதில் வீரகேசரி பத்திரிகை மகத்தான பங்களிப்பை வழங்கியுள்ளதாக நான் நினைக்கிறேன் எனவும் ஜனாதிபதி தனது வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். இதேவேளை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில்,
தமிழ் பேசும் சமூகத்தினரின் குரலாகவும் அவர்களின் கருத்துக்களையும் தேவைகளையும் வெளிப்படுத்தும் ஒரு முக்கிய தளமாகவும் வீரகேசரி திகழ்கிறது. நாட்டின் இனங்கள் மற்றும் சமூகங்களுக்கு மத்தியில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் நோக்கில் வீரகேசரி ஆற்றும் பணி மகத்தானது. கடந்த தொன்னூற்று ஐந்து ஆண்டுகளாக வீரகேசரி பத்திரிகை இலங்கை மக்களின் வாழ்வில் ஒரு அங்கமாக இருந்து வருகிறது. துல்லியமான உள்நாட்டு வெளிநாட்டு செய்திகளையும் சமூக, கலாசார மற்றும் அரசியல் நிகழ்வுகள் குறித்த நம்பகமான தகவல்களையும் ஆழமான கட்டுரைகளையும் வாசகர்களுக்கு வழங்குவதில் வீரகேசரி பத்திரிகை எப்போதும் முன்னிற்கிறது. நாட்டின் இனங்கள் மற்றும் சமூகங்களுக்கு மத்தியில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் நோக்கில் வீரகேசரி ஆற்றும் பணி மகத்தானது. எனவே தொன்னூற்று ஐந்து ஆண்டுகள் என்ற இந்த மகத்தான பயணத்தை கொண்டாடும் இந்த சந்தர்ப்பத்தில் எதிர்காலத்திலும் வீரகேசரி பத்திரிகை தனது உயர்தரத்திலான ஊடக சேவையை தொடர்ந்து வழங்கி இன்னும் பல வெற்றிகளை பெற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில்,
எமது நாட்டின் அச்சு ஊடகத்துறையில் கடந்த ஒன்பது தசாப்தங்களில் காலப்போக்குக்கு ஏற்ப புதிய மாற்றங்களை அறிமுகப்படுத்தி சமகால விவகாரங்களை துல்லியமாக நடுநிலையோடு சமூகமயப்படுத்தும் அதன் தனித்துவமான செய்தி பிரசுரிப்பில் ஜனரஞ்சகமான பத்திரிகையாக திகழும் வீரகேசரி நூற்றாண்டை நோக்கி பயணித்து வரலாற்று சாதனை படைக்க வேண்டும். வீரகேசரி இலங்கையில் மட்டுமல்லாது தமிழகம், மலேசியா, Singapore என தமிழ் மக்கள் புலம்பெயர்ந்து வாழும் பல்வேறு நாடுகளிலும் வாசகர் நெஞ்சங்களில் நீங்காத இடத்தை பெற்று திகழ்கின்றது. வீரகேசரி பத்திரிகையானது டிஜிட்டல் உலகுக்கேற்ப இணையதளம், மின்னிதழ், மின்னிதழ் பத்திரிகை மற்றும் அதன் சமூக ஊடகங்களில் வழங்கும் செய்திகளும் தற்போதைய இளம் சந்ததியினருக்கும் இலங்கை வாழ் தமிழ் பேசும் மக்களுக்கும் மாத்திரமின்றி உலக வாழ் தமிழ் பேசும் மக்களினது ஊடக நிறுவனமாக தனது பணியினை விஸ்தரித்துக் கொண்டுள்ளது. தமிழ் பேசுகின்ற மக்கள் மத்தியில் ஏற்பட்ட அரசியல் ரீதியான கருத்துருவாக்கங்களிலும் பொதுமக்கள் அபிப்பிராயங்களை கட்டமைப்பதிலும் சமூக ரீதியான மாற்றங்களிலும் ஆன்மீக விழிப்பியலை ஏற்படுத்தும் அம்சங்களிலும் வீரகேசரியின் பங்கு கடந்த காலங்களில் காத்திரமானதாக இருந்திருக்கின்றது. அவ்வாறே செய்திகளுக்காக ஒருவர் அநேக பத்திரிகைகளை பார்க்க வேண்டும் என்ற கட்டாயத்தை வீரகேசரி தவிர்த்து வருவதாகவே நான் கருதுகிறேன். செய்திகளுக்கு அப்பால் அரசியல் கட்டுரைகளையும் இலக்கிய படைப்புகளையும் மற்றும் பல்சுவை அம்சங்களையும் தன்னகத்தே கொண்டு வீரகேசரி வெற்றி பாதையில் தொடர்ந்தும் வீறு நடை போடுகின்றது என அவர் தனது வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார்.